பின்னலூர் முரட்டு வாய்க்கால் பகுதியில் இளைஞர் ஒருவரின் சடலம் கிடந்தது. மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் அவரது சடலத்தை மீட்டு பிணக்கூராய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விசாரணையில் சடலமாக மீட்கப்பட்ட இளைஞர் பின்னலூர் கிராமத்தைச் சேர்ந்த பாபு என்பதும், ஓட்டுநரான அவர் நண்பர்களுடன் மது அருந்த சென்றவர் அதன் பிறகு வீடு திரும்பவில்லை என்று கூறப்பட்டது. இந்த நிலையில் பாபுவின் பிணக்கூராய்வு அறிக்கையில் அவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. மின்சாரம் தாக்கி உயிரிழந்தவர் எப்படி வாய்க்காலில் சடலமாக கிடந்தார் என்ற